அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை குத்துச்சண்டை போன்றது. விழுந்தபோது தோல்வி அறிவிக்கப்படுவதில்லை, எழாத போதுதான் தோல்வி அறிவிக்கப்படுகிறது. இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, Hindu Marriage Act nineteen fifty five பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இதற்கு முன்னதாக நாம் பார்த்த என்னென்ன பிரிவுகள் என்பதை what is what இப்படி தான் படிக்கணும். ரீகால் இது வரைக்கும் படிச்சோம்னா அதுக்கு முன்னால் இருக்கிறது நினைவு இருக்குதா இல்லையா என்பதற்காக ஒரு ரீகால் பார்ப்போம். செக்ஷன் ஒன்று S T C short title and commencement எப்போது. டூவில் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டமானது எந்தெந்த பகுதிக்கு பொருந்தும் என்பதை பற்றி. செக்ஷன் த்ரீயில் டிஃபைனிங் வரையறை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். செக்ஷன் ஃபோரில் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் பார்த்தோம். ஃபைவ்ல என்ன conditions for valid Hindu marriage, Hindu திருமண சட்டம் என்றால் அது என்னென்ன நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணம் என்றால் என்பதை பார்த்தோம். ஆறில் ஒமிட்டடு. செவனில் வந்து செரமனிஸ், இந்து திருமணம் என்றால் என்ன சம்பிரதாய சடங்குகள் படி நடக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். செவன் ஏ பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் மற்றும் சுய மரியாதை திருமணம் என்பதை பற்றி பார்த்தோம். எட்டில் பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி பார்த்தோம். நைனில் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், என்ன பண்ணோம், இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கணவனும் மனைவியும் மனு தாக்கல் செய்தல். பத்தில் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் நாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் செய்தல். பதினொன்றில் இது திருமணமே செல்லாதுங்க, என்னை ஏமாற்றி திருமணம் செய்தார் அல்லது இது உறவுமுறை செல்லி ஏதாவது வாய்ட் மேரேஜ் பற்றி. டுவெல்ல வாய்டபிள், இது தவிர்த்தகு திருமணம், அதற்காக டுவெல்ல பெட்டிஷன் போடலாம். தேர்ட்டீனில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் விவாகரத்து கேட்கலாம் கணவன் மனைவி என்பது. பிறகு தேர்ட்டீனில் சப்ஜெக்ட் டூவில் மனைவி மாத்திரமே அந்த கிரவுண்டு, வேறு யாரும் போட முடியாது என்பதை சொல்லுதான் தேர்ட்டீனில் சப்ஸ்டியூஷன் டூ. அப்புறம் தேர்ட்டீன் ஏவில் alternative relief for divorce proceeding, இந்த பரிகாரம், அதாவது விவாகரத்துக்கு வேறு என்ன பரிகாரம் அந்த நடைமுறைகள் நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். அப்புறம் தேர்ட்டீன் பியில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேரும் பார்க்குறாங்க, நீ ஒத்து வராதுங்க நம்ம இனிமேல் வாழறதுக்கு, பரஸ்பரமாக பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் தேர்ட்டீன் பியில் நம்ம பெட்டிஷன் போடுவதை பற்றி பார்த்தோம். ஃபோர்டீன்லன்னா no petition within a year from the date of marriage, திருமணம் நடைபெற்ற அந்த தேதியிலிருந்து ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்பதை பதினாலில் பார்த்தோம். பதினைந்தில் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, நாங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். அப்புறம் பதினாறில் வந்து பார்த்தோம் legality of the legitimacy of Children born out of void and void marriage. அதாவது திருமணம், அதாவது திருமணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, ஆனால் அவங்க திருமணம் செல்லாது என்று அறிவித்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பிறகு பதினேழில் punishment for bigamy four ninety four four ninety five நியூலானா eighty two subsection one and subsection டூவில் பார்த்தோம். பிறகு பதினெட்டில் வந்து certain condition, contravention of certain conditions section ஃபைவ்ல கிளாஸ் அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. பிறகு பத்தொன்பதில் பார்த்தோன்னா ஜூரிஸ்டிக்ஷன்ஸ், எந்த நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டத்தினுடைய இந்த வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். இருபதில் பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த மனுவில் என்னென்ன அடங்கியிருக்க வேண்டும் மற்றும் வெரிஃபிகேஷன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன்னில் சிபிசி நைன்டீன் நாட் எயிட்டின் படி தான் இந்த நடைமுறைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு டுவெண்ட்டி ஒன் ஏவில் டிரான்ஸ்ஃபர் த கேசஸ், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற நீதிமன்றத்தில் பிறகு எந்தெந்த நீதிமன்றத்துக்கு அதை மாற்றம் செய்யலாம் என்பதை பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன் பியில் special provision for trial and disposal of the கேஸை பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன் சி என்ன? டி சி வந்து என்னன்னா documentary evidence. Hindu Marriage Act section twenty two என்ன சொல்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். Proceeding to be in camera and may not be printed or published. இந்த டுவெண்ட்டி டூ செக்ஷன் ஆனது இதற்கு முன்னால் என்ன பிரிவு இருந்தது என்று சொன்னால் செக்ஷன் பிப்டீனாக இருந்தது. பிறகு டுவெண்ட்டி டூவாக எப்பொழுது சப்ஸ்டியூட் செய்யப்பட்டது என்று சொன்னால் இந்த Act nineteen seventy six Act மூலமாக எப்பொழுது முதல் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் with effect from twenty seven five nineteen seventy சிக்ஸிலிருந்து தான் இது டுவெண்ட்டி டூ ஆகுது. அதற்கு முன்னால் ஃபிஃப்டீனாக இருந்தது. சரி, இது என்ன சொல்லுது இது? அதாவது இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் நடைபெறுகின்ற இந்த நீதிமன்றத்தில் இந்த நீதிமன்றத்தில் நடைபெறுகின்ற அந்த வழக்கு விசாரணை என்பது இன் கேமரா ப்ரொசீடிங் நடைபெற வேண்டும். அதே போன்று அவ்வாறு இன் கேமரா ப்ரொசீடிங் நீதிமன்றம் நடைபெறுகின்ற போது அது அச்சிடுதலோ வெளியிடுதலோ கூடாது என்று சொல்லுதான் இந்த செக்ஷன் டுவெண்ட்டி டூ. சரி, இதில் சப்செக்ஷன் ஒன் அண்ட் டூ இருக்கு. முதல்ல சப்செக்ஷன் ஒன் என்ன சொல்கிறது என்று சொன்னால் every proceedings shall be conducted in camera. அதாவது இந்த குடும்ப நீதிமன்றத்தில் நடைபெறுகின்ற போது இந்த இந்து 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 திருமண சட்டத்தின்படி யாரு இப்போ மனைவி தான் பெட்டிஷனர் இங்க இருக்காங்க, இப்போ கணவர் தான் ரெஸ்பாண்டன்ட் இங்க இருக்காருன்னு சொன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க இன் கேமரா ப்ரொசீடிங்னா சார் அந்த கோர்ட்டில் நடைபெறுகிறது இது கேமரா வச்சு படம் எடுப்பாங்களான்னு. அப்படி இல்லை. இன் கேமரா ப்ரொசீடிங் என்றால் என்னவென்றால் இப்போ சொல்ற பாருங்க, அப்படியே அப்படியே ப்ராக்டிக்கலாக மைண்டு செல் அப்படி வந்துருங்க, அப்படியே கோர்ட்டு மாதிரி, இது கோர்ட்டு மாதிரி நினச்சிங்க. இது இதுதான் மார்க் என்ட்ரி மாதிரி இது வந்து இப்போ ஒரு மாடல் கோர்ட் சொல்கிறல. இப்போ நீதிமன்றத்தில் யார் யார் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்போ வந்து நீதிமன்றத்தில் வந்து இந்த கோர்ட்டு கூப்பிட்றாங்க, H M O P twenty one of twenty twenty four அப்படி கூப்பிட்றாங்க, பேரை கூப்பிட்றாங்க, ரெண்டு பேர் பேரையும். இப்போ உதாரணத்துக்கு ஏ பின்னு கூப்பிட்றாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, பெட்டிஷன் வந்துட்டாங்க. பெட்டிஷனருடைய விசாரணை, பெட்டிஷனை வாங்க பாக்ஸ் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ரெஸ்பாண்டன்ட் பிரசன்ட் இங்கே நிற்கிறாரு. இப்போ நீதிமன்றத்தில் சொல்லுவாங்க, அங்கே நீதிபதி சொல்லுவார், மா இன் கேமரா ப்ரொசீடிங் போக போதுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட யாரும் இங்கே இருக்காதீங்க. இப்போ எல்லாரும் தெரியும், ஏன்னா டெய்லி இன் கேமரா ப்ரொசீடிங் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ மகிழா கோர்ட்டில் போனீங்கன்னா கூட அங்கே போக்சோ ஆக்ட் ஆகுதுன்னா இன் கேமரா ப்ரொசீடிங் சொல்லுவாங்க, எல்லாரும் வந்துடும் வெளியே. அதுபோல் இந்த ஃபேமிலி கோர்ட்லேயும் as per twenty two subsection ஒன்னின் படி இன் கேமரா ப்ரொசீடிங் நடத்தலாம். அப்படி சொல்லுவாங்க ஃபேமிலி கோர்ட்டில், ஏமா இன் கேமரா ப்ரொசீடிங் எந்த மாதிரி வழக்கு? ஸோ உதாரணத்துக்கு பார்த்துங்களேன், இந்த அம்மா வந்து என்னுடைய கணவர் வந்து அடல்ட்ரி, பிறர் மனை உடைய அந்த மாதிரி வழக்கு போட்டுறாங்க, வேறொருவருடன் தொடர்பு இருக்கிறது இருக்குன்னு. அப்போது அட்வொகேட்லாம் கேள்வி கேட்பாங்க, ஜட்ஜி இருப்பாங்க, எம்ப்ராசிங்காக இருக்கும் கேள்வி கேட்கும்போது. அதனால தான் அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த வழக்கு இன் கேமரா ப்ரொசீடிங் சொன்னோடனே அது வழக்கு சம்மந்தம் இல்லாத வழக்கறிஞர் இருந்தாலோ அல்லது வேறு யாராவது லிட்டிகண்ட் இருந்தாலோ எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வெளியே போயிடுங்க, கதவு சாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கு அந்த நீதிமன்றத்தினுடைய டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அப்போ யார் யார் இருப்பாங்கன்னா, இந்த அம்மா பெட்டிஷன் சாட்சியாளர் இருப்பாங்க, இவர் ரெஸ்பாண்ட் இங்கே நிற்பார், ரெண்டு பேருடைய அட்வொகேட் இருப்பாங்க, இப்போ ஸ்டெனோ இருப்பாங்க, மற்ற ஸ்டாஃப் இருப்பார், கூப்பிட்றவர் இருப்பார், ஜட்ஜ் இருப்பாங்க. இவர்கள் மாத்திரமே இருந்து அந்த வழக்கு விசாரணை இருக்கும். இதுதான் இன் கேமரா. நிறைய பேர் இன் கேமரானா படம் எடுப்பது அல்ல. சரி, அவ்வாறு இந்த ஒவ்வொரு நடவடிக்கையும் நடைபெற வேண்டும். அண்ட் மேலும் it shall not be lawful for any person print or publish any matter relation to such proceeding. சரி சார், இப்போ இந்த மாதிரி இப்போ பார்த்தல, இந்த மாதிரி இந்த அம்மாவை பெட்டிஷனரு யாரு இவருடைய ரெஸ்பாண்டுடைய கவுன்சில் விசாரிக்கப்படுகின்ற போது இல்லை இந்த மாதிரி நடவடிக்கை நடக்குது இல்லை நீதிமன்றத்தில், இந்த நடவடிக்கைகளை எந்த ஒரு நபரும் சட்டப்படியாக எந்த ஒரு நபரும் இதெல்லாம் பண்ணக்கூடாது, அதை பிரிண்ட் பண்ணக்கூடாது. எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டான் இப்படிலாம் சொல்லியிருக்காங்கன்னு பிரிண்ட் பண்ணி பேப்பரை பப்ளிஷ் பண்ணலாமான்றா பண்ணக்கூடாது. Shall not be publish to any person, சட்டப்படி பண்ணக்கூடாது என்று சொல்லுகின்றது இந்த மாதிரி ப்ரொசீடிங்களை. இதுதான் சப்செக்ஷன் ஒன், எந்த ப்ரொசீடிங்கும் சரி. எக்ஸப்ட், இதுதான் கேள்வி, பிலிம்ஸுக்கான கேள்வி பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட்னு எங்கே வந்ததோ அது கேள்வி ஆக்கிடணும். சரி சார், அப்போ பண்ணவே கூடாதா என்றால் எதை தவிர, எக்ஸப்ட்னா பண்ணலாம், எப்பொழுது பண்ணலாம், யார் பண்ணலாம் என்று சொன்னால் ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் தீர்ப்பு. எந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு? ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பு.
அல்லது சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு தீர்ப்பு சொல்லிட்டாங்க, ஹைகோர்ட்டோ அதாவது உயர் நீதிமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியாச்சு. எதை பற்றி சொல்லி பிறகு printed or publish with previous permission of court. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு சம்பந்தமாக இந்த வழக்கு அப்பீல் போறாங்க, அந்த வழக்கு சம்பந்தமாக என்ன பண்ணாங்க, அதே ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. முதல்ல உயர் நீதிமன்றம் போறாங்க, அங்கே ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க. அது அதே போல அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் அங்கே சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பு அது என்ன பண்ணலாம், பிரிண்ட் பண்ணலாம், பப்ளிஷ் பண்ணலாம். ஆனால் அந்த நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு பப்ளிஷ் செய்யலாம். மற்றபடி இது சம்பந்தமாக ப்ரொசீடிங்கை பண்ணக்கூடாது. சரி, சப்செக்ஷன் டூ பாருங்க. இப்போ சப்போஸ் இந்த மாதிரி இந்த நீதிமன்றத்திலே நடைபெறுகின்ற அந்த இன் கேமரா ப்ரொசீடிங் இருக்குல்ல, அந்த நடவடிக்கைகளை மீறி அதை படிச்சலாமே. Any person print or publishes in contravention subsection one, contravention இந்த சப்செக்ஷன் ஒன்னுக்கு முரண்பாடாக எந்த ஒரு நபரும் அதை என்ன பண்றாங்க, பப்ளிஷ் பண்றாங்க அல்லது பிரிண்ட் பண்ணால் shall be punishable with fine may extend to one thousand rupees. சரி சார், நீங்க சொல்லிட்டீங்க இது இன் கேமரான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டோம். ஆனா ஒருத்தர் என்ன பண்ணாரு, அங்க யார் ரெஸ்பாண்டன்ட்டே இவரே என்ன பண்றாரோ, உதாரணம் சொல்றேன், that person may be respondent, அல்லது வேற யாராவது இங்க ஒரு சாட்சி இருக்கார், யாரோ ஒருத்தர் என்ன பண்றாங்க, அதை ரெக்கார்ட் பண்ணி பிரிண்ட் எடுத்து பேப்பர்ல போட்டுறாங்க. அப்படி என்றால் அவர்களுக்கு என்ன தண்டனை சார்? இது Hindu Marriage Act nineteen fifty five sir, இதில் தண்டனை கொடுக்க முடியுமா? அவர்கள் தண்டனை கொடுக்கலாம். அப்படி என்றால் இவருக்கு என்ன, உதாரணத்துக்கு இவர் தான், இவருக்கு என்ன தண்டனை சார் அப்படி என்று சொன்னால் ஆயிரம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அபராதம் விதிக்கலாம். அப்போ ஆயிரம் ரூபாய் தான் விதிக்கணுமானா அவ்வளோ, அது வரைக்கும் தான், அதுக்கு மேலே போக முடியாது. ஆனால் நூறுரூவாய் இரநூறுபா அதுக்குள்ளே எந்த அபராதத்தையும் நீதிமன்றம் விதிக்கலாம் என்று சொல்லுகிறது. இவ்வாறாக நீங்கள் படிக்கின்ற போதே இந்த எக்ஸப்ட்ல ஒரு கொஸ்டின்ஸ் இன் கேமரா ப்ரொசீடிங்கை வைலேட் பண்ணுகின்ற போது அல்லது கான்ட்ரவென்ஷன் பண்ணுகின்ற போது அதை முரண்படுத்துகின்ற போது அவருக்கான தண்டனை என்னன்னு இப்போ எழுதி வச்சிருங்க. நோட் புக் எழுதுறீங்க, எழுதுறீங்க. அப்படி செய்கிறவருக்கு ஆயிரம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய ஒரு அபராதம் விதிக்கலாம் என்று எங்கே சொல்லப்பட்டுள்ளது? அது ஒரு கொஸ்டின் எழுதுங்க. எந்த பிரிவில் சொல்லப்பட்டுள்ளது? Hindu Marriage Act nineteen fifty ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி டூ சப்செக்ஷன் டூன்னு எழுதுங்க. எங்கே இன் கேமரா ப்ரொசீடிங் சொல்லியிருக்கிறது அப்படின்னா டுவெண்ட்டி டூ சப்செக்ஷன் ஒன்றில் சொல்லியிருக்குது. எங்கே எக்ஸப்ட் எங்கே சொல்லியிருக்குது? High court and supreme court என்ன பண்ணலாம், பிரிண்ட் பப்ளிஷ் பண்ணலாம் வித் பர்மிஷன் ஆஃப் கோர்ட்டு. இந்த மாதிரி கேள்விகளை எழுதி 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 பார்த்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.